பிறை தென்பட்டது. ஜூன் பதினேழு இலங்கையில் ஹஜ் பெருநாள். பிறை பார்க்கும் மாநாட்டில் தீர்மானம். துல்ஹஜ் மாத தலைப்பிறை இன்றைய தினம் ஏழாம் திகதி நாட்டின் சில பகுதிகளில் தென்பட்டுள்ளது. அதற்கமைய இஸ்லாமிய வருடமான ஹிஜ்ரி ஆயிரத்து நானூற்று நாற்பத்தைந்து துல்ஹஜ் மாதத்தின் பத்தாம் நாளான எதிர்வரும் ஜூன் பதினேழாம் திகதி ஹஜ் பெருநாள் தினம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இன்று கொழும்பு பெரிய பள்ளிவாசலில் இடம்பெற்ற பிறைபார்க்கும் மாநாட்டில் குறித்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. கொழும்பு பெரிய பள்ளிவாசல், முஸ்லிம் சமய கலாசார அலுவல்கள் திணைக்களம், அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமா சபை பிறைக்குழு ஆகியன இணைந்து இவ்வறிவிப்பை ஏகமனதாக வெளியிட்டுள்ளது. தலைப்பிறை தீர்மானிக்கும் மாதாந்த மாநாட்டில் கொழும்பு பெரிய பள்ளிவாசல் பிறைக்குழு உறுப்பினர்கள், பெரிய பள்ளிவாசல் நிர்வாகிகள், இலங்கை வக்பு சபை, முஸ்லிம் சமய கலாச்சார திணைக்கள அதிகாரிகள், அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமா மற்றும் அதன் பிறைக்குழு உறுப்பினர்கள், மேமன், ஹனபி பள்ளிவாசல் பிரதிநிதிகள், இலங்கை வளிமண்டலவியல் திணைக்கள அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இது ஜூலை ஏழாம் திகதி வெளியிடப்பட்ட அறிவித்தல். இன்னும் ஒரு செய்தி. ஈதுல் அல்ஹா புனித ஹஜ் பெருநாள் தொழுகை கிழக்கு மாகாணத்தின் இருவேறு இடங்களில் சர்வதேச பிறை அடிப்படையில் இன்று பதினாறாம் திகதி சிறப்பாக நடைபெற்றது. அம்பாறை மாவட்டம் அக்கரைப்பற்று மக்களுக்கான பெருநாள் தொழுகை ஏற்பாடுகள் அக்கரைப்பற்று மைதானத்தில் நடைபெற்றது. அத்துடன் மட்டக்களப்பு மாவட்டம் காத்தான்குடி பகுதியில் பெருநாள் திடல் தொழுகை நடைபெற்றது. இப்பெருநாள் தினமானது இறை தூதர்களில் ஒருவரான இப்ராஹிம் நபியின் தியாகத்தை நினைவு கூறும் விதமாக இஸ்லாமிய நாட்காட்டியின் பிரகாரம் துல்ஹஜ் மாதம் பிறை பத்தில் ஹஜ் பெருநாள் கொண்டாடப்படுகின்றது. வசதி படைத்த முஸ்லிம்கள் இஸ்லாத்தின் ஐந்து முக்கிய கடமைகளில் இறுதிக் கடமையான ஹஜ்ஜை நிறைவேற்றுவதற்காக புனித மக்கா சென்று மார்க்க கடமைகளில் ஈடுபடுவார்கள். உலகின் சகல பாகங்களிலிருந்தும் ஹஜ் கடமையை நிறைவேற்றுவதற்காக புனித மக்கா மாநகரில் மொழி மற்றும் பிரதேச வேறுபாடுகளை கடந்து இலட்சக்கணக்கானவர்கள் ஒன்று கூடி ஹஜ் வழிபாடுகளில் ஈடுபடுவது இந்த தினத்தின் விசேட அம்சமாகும். இந்த செய்தி இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஜூலை பதினாறில் வெளியிடப்பட்டது. நன்றி. தினகரன் இ பேப்பருக்கும் அத தெரண இ பேப்பருக்கும். கிந்தோட்டையில் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஜூலை பதினேழு ஆகிய இன்றுதான் பெருநாள். எனவே முந்தினாலும் பீந்தினாலும் எல்லோருக்குமே ஹஜ் பெருநாள் வாழ்த்துக்கள். கிந்தோட்டை கிரியேஷன்ஸ் சார்பாக. வழக்கம் போல ஒழுங்கமைப்பு அஹமத் சரீப், ஆலோசனையும் ஒலி ஒலிப்பதிவும் அல்ஹாஜ் பக்கீர்தீன் சேர், தயாரிப்பு கிந்தோட்டை கிரியேஷன்ஸ். இன்ஷா அல்லாஹ் இன்னும் ஒரு பதிவிலும் சந்திக்கும் எதிர்பார்ப்புடன் நான் கிந்தோட்டை பர்ஜுமா டீச்சர்.